أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான கடமையான அந்த ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்றல் என்ற அந்த நோன்பை நாம் இன்று 13வது நோன்பை நோற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்காக நாம் உளப்பூர்வமாக செய்யக்கூடிய எல்லா விதமான இபாதத்துகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்கூலிய மறுமையிலே நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, புண்ணியமிக்க இந்த ரமலான் மாதத்திலே அதிகாலையிலே நாம் அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய அந்த கடமையை நிறைவேற்றிவிட்டு நாமெல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த மகத்தான பேரின்ப பாக்கியமான சொர்க்கம் என்கின்ற அந்த பாக்கியத்தை தெரிய வேண்டும். அதை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த விஷயங்களை அறிய வேண்டும் என்ற நன்னோக்கோடு சுவனப்பாதை என்ற அந்த தலைப்பிலே ஒரு சில செய்திகளை நாம் தொடர்ச்சியாக தெரிந்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்காக வேண்டி தயாரிக்கப்பட்டு வைத்திருக்கக்கூடிய உணவுகள், அந்த உணவுகளிலே நேற்றைய தினம் சைவ உணவை பற்றி பார்த்தோம். சைவ உணவுன்னா பல வர்க்கங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே சொல்லக்கூடிய பல வர்க்கங்கள், அது என்னென்ன வகைகள் என்று குர்ஆனில் அல்லாஹ் வரிசைப்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பல வர்க்கங்களை அது எப்படியெல்லாம் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரியும். இன்றைக்கு நாம் பார்க்க போவது அந்த அசைவ உணவு. அசைவ உணவை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சொர்க்கத்தில் அசைவ உணவுல என்னென்ன ஐட்டங்கள் எல்லாம் கொடுக்கப்படும்.
நம்ம ஆசைப்படுகிறோம். உலகத்தில் நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஹலாலாக்கி இருக்கக்கூடிய அந்த அசைவ உணவுகள், மாமிச உணவு, அசைவ உணவு என்று சொன்னால் மாமிச உணவு வகைகள் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய ஹலாலாக்கி இருக்கிறார். கடலில் உள்ள எல்லா விதமான உயிர் ஜீவன்களும் நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் நிலத்திலே வாழக்கூடிய அந்த பிராணிகளிலே ஆடு, மாடு, ஒட்டகம் அது போன்ற இன்னும் நிறைய அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அனுபவத்தில் இருக்கக்கூடியது ஆடு, மாடு, ஒட்டகங்கள், இதுகளெல்லாம் நாம் அனுபவித்திருக்கிறோம். அதே போன்று பறவை வகைகள், பறவை வகைகளில் நம்ம உலகத்தில் அனுபவித்திருக்கக்கூடிய பறவை எது? பிரபலமான பறவை கோழி. அதுதான் சொல்றாங்க. இன்னைக்கு அதுதான் அவர்களுக்கு முக்கியமான உணவாக உலகம் முழுக்க இருக்கிறது. உலகம் முழுக்க முக்கியமான ஒரு உணவாக இடம்பெறக்கூடியது பறவை வகைகளிலே கோழி என்ற அந்த வகை மட்டும்தான் அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதுபோல் அது இல்லாமல் பல சின்ன பறவைகள், காடை, கௌதாரி, இதெல்லாம் பறவை வகையை சேர்ந்ததுதான். அதையெல்லாம் சாப்பிட அனுமதிக்கப்பட்டது. பறவையில் நிறைய நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அவைகள் ஒரு சில மட்டும்தான் உலகத்தில் அனுபவிக்கிறோம். சொர்க்கத்தில் உள்ள அல்லாஹ் தாலா அந்த மாமிச உணவுகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது அங்கே விரிவாக குர்ஆன்ல நம்ம சொல்லப்படவில்லை. அதாவது நம்ம எப்படி இந்த பழ வர்க்கங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்ற பொழுது ஒரு சில பழ வர்க்கங்கள், திராட்சை, மாதுளம்பழம், வாழைப்பழம், அத்திப்பழம், இதெல்லாம் சொல்லி காமிக்கிறான், குறிப்பிடுறான். ஆனால் மற்ற மாமிச உணவுகளை பற்றி சொல்லுகின்ற போது குர்ஆன்ல எதையுமே என்ன சொல்லல, மாமிச உணவு ஒரே ஒரு ஐட்டத்தை மட்டும்தான் அல்லாஹ் சொல்கிறான். பறவை வகைகள், பறவை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பொதுவாக சொல்கிறான் பறவை. அது சூரத்துல் வாக்கியா என்கக்கூடிய அந்த அத்தியாயத்தில் இந்த உணவுகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது வஃபாக்கிஹத்தின் மிம்மா யதஹய்யரூன் வலஹ்மி தைரின் மிம்மா யஸ்தஹூன், அவர்களுக்கு விரும்புகின்ற அந்த பல வர்க்கங்கள் அங்கே இருக்கிறது. பறவைகளுடைய மாமிசமும் அவர்களுடைய உள்ளம் விரும்பக்கூடிய பறவைகளுடைய மாமிசங்களும் அங்கே இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா பொதுவாக சொல்றான். இதுதான் சொல்லப்படுகிறது குர்ஆன்ல. குர்ஆன்ல மாமிச உணவை பற்றி அசைவ உணவை பற்றி சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லுகிறான்? பறவை உணவு. அது என்ன பறவை நமக்கு தெரியாது. ஆனால் என்ன பறவை என்பது அல்லாஹ் பொதுவாகத்தான் சொல்லியிருக்கிறான். பறவை மட்டும் குறிப்பிடுகிறான். அதாவது அது என்ன பறவை என்பது அங்கே சொர்க்கத்தில் போனால் தான் தெரியும். மனிதர்களுக்கு விரும்புகின்ற அந்த உணவு இன்றைக்கு உலகத்தில் பறவை உணவாகத்தான் இருக்கிறது. அதனால் அதிகமானவர்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய, மருத்துவர்களெல்லாம் அட்வைஸ் பண்ணக்கூடிய அந்த உணவு பறவை உணவு. மற்ற உணவுகளை பற்றி, மற்ற மாமிசங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது என்ன செய்வார்கள்? அதனால் பல விளைவுகள் இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது, சுகர் வரும், அது வரும், இது வரும் என்றெல்லாம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அந்த பறவையிலே எல்லோரும் அனுமதிக்கிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறவை உணவு என்று அங்கே சொல்லுகின்ற பொழுது ஏன் பறவை உணவை மட்டும் குறிப்பிடுகிறார் சொன்னால், சொர்க்கவாசிகள் அவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய, அவர்கள் எல்லோருமே டோட்டலாக மனசுக்கு ஈர்க்கப்படக்கூடிய அந்த உணவு என்னது? பறவை உணவாகத்தான் இருக்கு. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறவை உணவுங்கிறான். அங்கே சொர்க்கத்தை பொறுத்த வரையில பொதுவாக நம்ம ஒன்னே தெரிய வேண்டியது, இந்த உணவு கிடைக்கும், அந்த உணவு கிடைக்காது, இந்த பறவை கிடைக்கும், அந்த பறவை கிடைக்காது, இந்த மாம்சம் அந்த அதெல்லாம் கிடையாது. அங்கே சொர்க்கத்துக்குள்ள போனவர் அவர் எதை நினைக்கிறாரோ அது கிடைக்கும். அதுதான் பொதுவான விதி, பொதுவான சொர்க்கத்துடைய பொதுவான நியதி. சொர்க்கத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்க என்ன நினைச்சாலும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவங்க அனுபவிப்பதற்கு தேவையான ஆர்டர் போடணும். ஆர்டர் போடணுமா இல்லையா? அந்த ஆர்டர் போடணும். எனக்கு இது வேணும் அது வேணும் என்று சொல்கிற மாதிரி, இங்கே கடையில் சொல்கிற மாதிரி அவங்களுடைய ஆர்டர் போடக்கூடிய அந்த ஆர்டர் கருவி என்பது ஒரு ரிமோட் தான். அந்த ரிமோட் சிஸ்டம் பிரகாரம் அவங்க ரிமோட் தட்டினாலே அது வந்து நிற்கும். அவங்களுக்கு முன்னால் என்ன விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும். அதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக்காம ரிமோட் என்ன, என்னது, எது ரிமோட்டு? ரிமோட் எது? இன்னைக்கு டிவி அதுக்கு ஆன் பண்ணுறா, ரிமோட் ஆன், கை எல்லாமே ரிமோட்டில் தானே ஓடுது. வண்டியெல்லாம் ஃப்ளைட்டை கூட ரிமோட்டில் தான் ஏற்கிறான், எல்லாம் ஏற்கிறான் ரிமோட். அல்லாஹ் மறுமையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு ரிமோட், இந்த ரிமோட் பிரகாரம் தான் அது வரும். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனசை ரிமோட்டுங்கிறான். மனிதனுடைய அவங்க சொர்க்கவாசிகளுடைய மனது இருக்கா இல்லையா, அந்த மனம் நினைப்பது அவர்களுக்கு கிடைக்கும். மனசில் அவங்க நினைக்கிறான், இல்லை எனக்கு இப்போ அழகான உணவு, அழகான தட்டை பொரிச்ச கோழி, வறுத்த கோழி, அது ரோஸ்ட்டு, ஏன்னா சுக்கா, அது அது எது சொல்லி சொல்கிறாங்களா இல்லையா, இது எது வேணுமென்று உலகத்தில் ஆசைப்பட்டவர் அங்கே நினைக்கும் போது அவருக்கு தட்டில் வந்து அப்படியே முன்னால் வந்து நிற்கும். இதுதான் அங்கே சொர்க்கத்தினுடைய இது அங்கே கிடைக்கும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுவாக அந்த மனிதர் மூணு சொர்க்கவாசிகளுக்கு விருப்பமான அந்த பறவை கறி அவர்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆனால் அந்த பறவை கறி என்று சொல்லுகின்ற பொழுது அது எப்படிப்பட்ட கறியா இருக்கும்?
அது முழு கோழியாக இருக்குமா, முழுசா இருக்குமா, அவிச்ச கோழியா அல்லது பொரிச்ச கோழியா அல்லது கிரில் கோழியா? இன்னைக்கு இருக்கா இல்லையா? கோழியிலேயே பறவை, கோழி பறவை, அதுதான் முக்கியமானது. அதில் எத்தனையோ விதமான நூற்றுக்கணக்கான பெயர்களை வைத்துக்கொண்டு அதை கொத்தி கொரடி மசாலா போட்டு, மசாலா இல்லாமல் தயிர் போட்டு எப்படி இல்லாமல் செய்யலாம். ஆனால் மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி அவன் விரும்புகின்ற கொடுக்கின்ற பொழுது இங்கே கவனிக்க வேண்டும், அந்த கோழி எப்படி உற்பத்தி ஆகுது சொர்க்கத்தில். உலகத்தில் உள்ள எத்தனை கோடி மக்கள் சொர்க்கத்துக்கு போவார்களோ அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவ்வளோ பேர்களுக்கும் தேவையான கோழி உற்பத்தி ஆகுமா இல்லையா? உலகத்தில் உற்பத்தி ஆகுதுல கோழி பண்ணைகள், கோழி பண்ணைகளை வைத்து அதை பராமரித்து அதுக்கு தீனி போட்டு எப்படிலாம் அதை கொண்டு ஏற்றி இறக்கி எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் சொர்க்கத்தில் எப்படி அது உற்பத்தி ஆகும்? கோழினாலே கோழி பண்ணை போய் பார்த்தாலே அங்கே நாற்றம் அடிக்க முடியாது, பக்கத்தில் கோழி உள்ள பார்க்குறோம். சொர்க்கத்தில் அப்படி இருக்குமா? சொர்க்கத்தில் கோழி வளர்க்கப்படுமா? கோழி பண்ணைகள் இருக்குதா? ஒவ்வொரு நாளும் எத்தனை எத்தனை கோடி கோழிகள் தேவை? எப்படி உற்பத்தி ஆகிறது சிந்திக்க வேண்டும். அது எப்படி? அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அது அல்லாஹ் நினைச்சா, அல்லாஹ் ஆர்டர் போட்டால் அப்படி இல்லை, ஒன்றுமே இல்லை. அங்கே சொர்க்கத்தை பொறுத்தவரையில் கோழி வளர்க்குறதோ வளர்க்குறதோ இல்லை. நான் சொன்ன மாதிரி அவங்க மனசில் நினைச்சா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது வந்து அவங்க முன்னால் வந்து இருப்பதற்குண்டான செட்டப்பில் சொர்க்கத்தை அமைச்சிருக்கிறான். இதுதான் அல்லாஹ்வுடைய வல்லமை. உலகத்தில் உள்ள அத்தனை ரிமோட்டர்களையும் தூக்கி முழுங்கிவிடும். எந்த சிஸ்டத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட சிஸ்டம் அல்லாஹ்வுடைய சிஸ்டம். அவன் மனிதர்களுக்கு மூமின்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துட்டான். அங்கே அனுபவி ராஜா அனுபவிக்கின்ற அந்த உலகம் தானே தவிர அங்கே எதுவும் கிடையாது. யார் யார் அங்கே கிச்சனில் சமைக்கிற ஆள் யார், கிச்சனில் பண்டாரி யார், யார் சமைக்கிறா, மாஸ்டரு, அது எப்படிப்பட்ட மாஸ்டர், எங்குள்ள மாஸ்டர், அதெல்லாம் அங்கே கிடையாது. மாஸ்டரும் கிடையாது, கிறிஸ்டரும் கிடையாது. அங்கே எல்லாரும் அனுபவிக்கணும்னு இருக்கும்போது உலக சொர்க்கவாசிகள் எல்லோருமே அனுபவிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நேரம் போய் நீ மாஸ்டர் வேலை பாருன்னா சொர்க்கத்துக்கு அர்த்தம் இல்லாமல் ஆயிடும். அதானா சொர்க்கத்துக்கு உள்ளேயே அனுபவிக்கிறதுக்கு தான் சொர்க்கத்துக்கு போகிறோம். அப்போ அவன் மாஸ்டர் வேலையை கொடுத்த எனக்கு என்ன மாஸ்டர், நான் உலகத்தையே கஷ்டப்பட்டு நெருப்பில் கிடந்து அவங்க மாஸ்டர் வேலையெல்லாம் பார்த்து இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்தப்புறம் எனக்கு இங்கேயுமா மாஸ்டர் வேலை, இங்கேயும் கஷ்டங்க, நிம்மதியாலே தேடிலாம் வந்திருக்கேன் அவர்கள் சொல்லுவார்கள். அங்கே மாஸ்டர் கிடையாது. சிந்திச்சுப்பா, அனுபவிக்கக்கூடிய உலகத்தில் இந்த மாதிரி அடுப்பு கடுப்பு மாஸ்டரு கறியை வெட்டுறது கொத்துறது மனம் நினைச்சா அப்படி புரட்ச தட்டில் வந்து அப்படி அப்படியே வந்து நிற்கும். அப்படி நல்லா இந்த சில இதுகளை காட்டுறாங்க இல்லையா, அப்படி அற்புதமான இது அப்படி வந்து நிற்கும். நல்ல ஜூஸ் பானங்கள் வேணுமா அப்படி நினைச்சா போதும். யாரும் ஜூஸா மிக்சியில் போட்டு கலக்கிறது அதெல்லாம் கிடையாது. நினைச்சா ஜூஸ் பானம், ஆப்பிள் ஜூஸ், ஜூஸ் என்ன ஜூஸ், கொய்யா ஜூஸு, அந்த ஜூஸு, இந்த ஜூஸ், அந்த ஜூஸ் எல்லாம் எது நினைச்சா அப்படியே தட்டில் பின்னால வந்து அப்படி வந்து நிற்கும். செயலில் அப்படி கடந்துட்டு அப்படியே கடந்துட்டு அப்படி குடிச்சு அப்படியே குடிக்க வேண்டியது, அனுபவிக்க வேண்டியதுதான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நினைச்சு கூட பார்க்க முடியவில்லை அந்த சொர்க்க வாக்கியங்களை அப்படிப்பட்டது. அதனால அப்படிப்பட்ட அந்த சொர்க்க வாக்கியங்கள் இல்லை, உணவு தான் முக்கியமானது, உணவு தான் முக்கியம். அதை தான் விரும்புகிறான், ஆசைப்படுகிறான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உணவகத்தை பறவை பற்றி சொல்லும் போது ஒன்றா சொல்லிட்டு இருக்க முடியாது. பொதுவாக அந்த உணவு பறவை வைட்டங்களில் உணவை பற்றி, உணவு வகைகளை பற்றி இன்னைக்கு உலகத்தில் எத்தனை பார்க்கணும். அதையெல்லாம் வரிசைப்படுத்தி அல்லாஹ் தஆலா சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா இந்த குரானை மாதிரி இன்னொரு கொஞ்சம் பக்கங்கள் அதிகமாக தேவைப்படும். அவ்வளோத்தையும் சொல்லி காமிக்க சொர்க்கத்தில் கொடுக்கப்படுகின்ற அத்தனை பாக்கியத்தை பற்றி வரிசைப்படுத்துறாருந்தா அதுக்கே தனியாக ஒரு குரான் வேணும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிம்பிளா ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான். லஹ்மி தாயிரின் மிம்மா யஸ்தவு. ஆக அதே மாதிரி தான் அது போக இந்த சொர்க்கவாசிகளுக்கு உள்ள நுழைஞ்ச உடனேயே இந்த பறவையினுடைய உணவுகள் கொடுப்பதற்கு முன்னால முதல்ல அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவு எது? சொர்க்கத்தில் முதல்ல கொடுக்கக்கூடிய உணவு எது? மீனுடைய ஈரல், நூன் என்கக்கூடிய அந்த மீனுடைய ஈரல் தான் என்ன செய்யப்படும்? கபில், கபில் ஹூத் சொன்னது. அதுதான் முதல்ல என்ன செய்யப்படுமா? சொர்க்க ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. அது எப்படி இருக்கு என்பது நமக்கு தெரியாது. மூணுங்கக்கூடிய அந்த ஒரு மீன் என்பது மிகப்பெரிய மீனாக இருக்கு, திமிங்கலம் மாதிரி பெருசாக இருக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள முழுங்கின மீன் இருக்கா இல்லையா? நீ உலகத்தில் காட்டுறான்ல படத்தில், இல்லை ஒவ்வொரு மீன்களும் கப்பலே முழுங்குது. மீன் கடலில் கிடக்கக்கூடிய மீன்களெல்லாம் என்ன செய்யுது? பெரிய திமிங்கலம் மாதிரி மீன்கள்லாம் கப்பலை முழுகுது. அப்படி இருக்கும்போது அதனுடைய ஈரெல்லாம் எத்தனை அதிகம், எத்தனை நூற்றுக்கணக்கான கிலோ கொண்டதானி. அதனால முத முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களை வரவேற்கின்ற உணவு, சொர்க்கத்தில் வரவேற்பு நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற அந்த மாமிச உணவுல மீன்களுடைய அந்த ஈரல் கொடுக்கப்படும். அதுக்கு பிறகுதான் அந்த பறவை உணவு அதுகளெல்லாம் அவங்களுடைய இருப்பிடத்தை கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக நம்முடைய மனம் இன்றைக்கு அதிகமாக ஈர்க்கப்படுகின்ற ஒரு உணவாக பறவை உணவு தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பறவை உணவை திங்காத யாரும் கிடையாது, எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கு. அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஆசை ஊட்டி அந்த பேரின்ப சொர்க்கத்தின்பால் நீங்கள் வர வேண்டும், அதற்காகவே நீங்கள் பாடுபட வேண்டும், முயற்சிப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த பேரின்ப வாழ்க்கையான சொர்க்க வாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய நல்ல மக்களாக வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.